2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம கட்டாயமாக வென்றே ஆகணும். இந்த தடவை மறுபடியும் கூப்பு போனோம்னா வந்து எந்திரிக்கவே முடியாது. அடுத்த இளவரசர் வேறு இருக்கார், அவரை வேறு நம்ம முடிச்சுட்டணும் அப்படின்றதுக்காக வெறிகொண்டு திமுக பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்கிறது அரசியலில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், அரசியல் வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இனி வரக்கூடிய ஒரு வருஷம் இருக்குல்ல, இந்த ஒரு வருஷம் பொற்காலமாக இருக்கும் பாருங்களேன். சொல்கிறேன், இப்படியாச்சும் இருக்கட்டும் அப்படின்றக்காண்டியா சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சு இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் அப்படி இப்படின்னு இது வரைக்கும் இந்த 4 வருடமாக செஞ்ச கேவலமான ஆட்சியை அப்படியே மறைத்து அதை வந்து மக்கள் மனசுலேருந்து அகற்றணும், இல்லைன்னா அதை மறந்துடணும். அவங்க இனி வரக்கூடிய இந்த ஒரு வருஷத்தை மட்டும் தான் நினச்சிட்டு திமுக சிறந்த ஆட்சி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கணுன்றக்காகவே பல வேலைகளை பார்ப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பொங்கல் பரிசு இதுக்கு முன்னாடி வாங்காமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தில் அடுத்த பொங்கலுக்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நீங்கள் வேணால் பாருங்க, பரிசு கொடுக்குறேன், அந்த இது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரேஷன் கடையில் வந்து காசு கொடுப்பாங்க. கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி முன்னாடி சொன்னார்ல 2000 ரூபா அப்படி பத்தோம் சேர்த்து கொடுங்கப்பா அப்படின்னு, அது மாதிரி சேர்த்து கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை வருடமாக யார் எந்த கேவலமான ஆட்சி செய்தாலும் கடைசியில் வந்து என்ன செய்கிறாங்க, காசு கொடுக்குறாங்களாங்கிறதான் பார்க்குறாங்க மக்கள். அந்த இடத்துலேருந்து மீண்டு வந்துட்டாலே போதும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாலே மக்கள் போதும், தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சியை உருவாக்கிடலாம். அப்போ இந்த மாதிரி வேலையை இது பார்த்துட்டு இருக்கு. அதிமுக நம்ம ஏற்கனவே நம்ம கட்சி 2ஆ 3ஆ போய் கிடக்கு. இந்த தேர்தலே நம்ம வெற்றி பெறவில்லை என்றால் நம்ம மொத்தமாக முடிஞ்சிடுவோம். அப்புறம் கட்சியை வச்சு ரெட்டலையை வச்சு என்ன செய்யுது, ஒன்றுத்துக்காக போயிடும். அப்போ என்ன செய்யணும்னா ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கி எப்படியாவது நம்ம அதிகாரத்துக்குள்ளே போயிடணும். இன்னைக்கு இந்த முறை 2026 நம்ம எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பல வேலையில பார்த்துட்டு இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அமித்ஷா கூட போய் பார்த்துட்டு வந்தாப்புல. இப்படி இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் தன்னுடைய சுய லாபத்திற்காக பார்க்குறாங்களே தவிர என்னெல்லாம் செய்யலாம், எப்படி சமரசம் பண்ணலாம்னு பார்க்குறாங்களே தவிர மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது யாரும் நினைக்கல. நேர்மையாக தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னு யாரும் நினைக்கல. அப்போ உண்மையிலேயே 2026 இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சிகளுக்கு மத்தியில், பணத்திற்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகுது, எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாண்டு முன்னேற போகுது, வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத ஒரு கேள்வியாகவே எல்லாரும் நம்மக்கிட்ட எழுப்பிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் இருக்காங்களா, அவங்களுடைய அறிமுக கூட்டத்திலேயே அண்ணன் சீமான் அவர்கள் இதை பேசிட்டாங்க. என்ன பேசினாங்க, 2026க்கான களம் எப்படி இருக்க போகுது, naam tamilar katchi எப்படி களமாட போகிறாங்க அப்படின்றதெல்லாம் பற்றி ஒரு மேற்பார்வையாக இந்த வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் மொத்தமாக சென்னையில் நடந்துச்சு. பெரிய அளவுக்கான ஒரு கூட்டத்தை போட்டு சின்னமே இல்லாமல் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்துகிற ஒரே கட்சி நம்ம தான் இருப்போம். அவ்வளோ நெருக்கடி. கடைசி ஒரு 14 நாள், 2 வாரம் தான், ரெண்டே வாரத்தில் சின்னத்தை கொடுத்து கொண்டு போய் சேர்த்து 8 விழுக்காடு வாங்கியிருக்கும்போது பெரிய விஷயம். அப்போ அப்படி இருந்துச்சு. அந்த மாதிரி நெருக்கடி இருக்கும்போது அந்த மேடைகளில் அண்ணன் சீமான், அந்த மேடையில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க, 2026 வந்து புதிய புதிய வேட்பாளர்கள், அதாவது இளைஞர்களை வந்து நான் நிறுத்த போகிறேன். இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்கே மாட்டீங்க.
நம்ம கூட தெரிஞ்சுட்டு இருப்போம், திடீர்னு வேட்பாளர் சொன்னா செதறிடுவான் எல்லாரும். எதிர்கட்சிக்காரனே பார்த்து மிரளுவான், எனக்கு இவன் போட்டியா அப்படின்னு. ஆனால் அவன் தான் உண்மையிலேயே போட்டியாக நிற்பான் அப்படின்ற மாதிரி வேட்பாளர் நிப்பாட்டி விட்டு இந்த திராவிட கட்சியில் அவன் ஓட ஒரு நாள் இல்லை மட்டும் போகிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ நீங்கள் சில பேர் இதை நல்லா கவனிச்சிருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து சரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கூட இருந்திருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே 2026க்கு அண்ணன் சீமான் அவர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 100 இளைஞர்களாவது நிற்பாங்க வேட்பாளர்களாக. ஆனால் அறிவிச்சு தான் போயிட்டு இருக்காங்க. உள்கட்சிக்குள்ளே எல்லாத்துக்கும் தெரியும், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியும், வெளியே தெரியறதில்ல. அப்படி வெளியே தெரிய வந்த ஒரு விஷயத்தை எடுத்து இந்த இடத்துல கூட பகிர்ந்து ஆகணும். வெளியே தெரிஞ்சிச்சு, அதாவது இவ்வளோ நாளாக வந்து தெரியும், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எல்லாம் தெரியும், வெளியே பொதுமக்களுக்கு வந்து பெருசாக தெரியாமல் இருந்துச்சு. அது தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் idumbavanam Karthik அவர்கள் உங்களுக்கு தெரியும், மிக சிறந்த கொள்கை பிடிப்பாளர் அண்ணன், எங்கள் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கும்போது எங்கள் அண்ணங்கிற போது நாங்கள் தான் நம்ம அறிமுகப்படுத்துவோம். அதுக்காக தான் நம்ம தென்னகத்திலே நம்ம சொல்கிறோம். அண்ணன் idumbavanam Karthik அவர்கள் வேதாரண்யம் தொகுதியில் 2026 வந்து சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக களமிறங்குகிறார். அண்ணன் idumbavanam Karthik அவர்களுக்கு தென்னகத்தின் சார்பாகவும் உங்களோட சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் முதல்ல. அப்போது நாளைக்கு வேதாரண்யத்தில் வந்து வேட்பாளர் அறிமுக கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறதுக்கு அந்த அறிவிப்பு வெளியே வந்துருச்சு அப்படின்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன்னா திடீர்னு அறிக்கை விடுறத விட முன்னாடியே இந்த மாதிரி சில விஷயங்கள் போட்டு வைக்கும்போது மக்கள் மத்தியில் வந்து பேசப்படு பொருளாக மாறும். அது நல்லதான் ஒரு விஷயத்தில் நம்ம கட்சியுடைய வளர்ச்சிக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ ஆனால் idumbavanam Karthik இன்னும் பாருங்கள், பல பேர் நம்ம அறிவிக்க தான் போகிறோம், வெளிப்படையாக சொல்ல தான் போகிறோம். அடுத்து இப்போ ஆனால் idumbavanam கார்த்திகை போலவே கட்சிக்கு கொள்கை பிடிப்போட தீவிரமாக களமாடக்கூடிய பலரை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேட்பாளராக கட்சிக்குள்ள அறிவிச்சிட்டாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி வேட்பாளர் அறிமுக கூட்டம் போடுவாங்களா கட்சிக்குள்ளே, அப்போ நம்ம எடுத்து சொல்லுவோம். என்ன இதெல்லாம் எதுக்கு கொண்டு சொல்கிறேன்னா, மற்ற கட்சிகள்லாம் கூட்டணி பேரம் பேசுது, மற்ற கட்சிகள்லாம் வந்து யாரோட யார் கூட்டணி வைக்கலாம், கூட்டணி எப்படி தக்க வச்சுக்கலாம், என்னென்ன பண்ணலாம், எப்படி காசு கொடுக்கலாம், எப்படி எவனுக்கு காசு கொடுக்கலாம், ஈரோட்டில் போட்டுட்டோம்னா இதுக்கு செலவு பண்ணிட்டோம்னா அடுத்த தேர்தலுக்கு செலவு பண்ணுற காசு இருக்காது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான வேலையில பார்த்துட்டு இருக்கும்போது முழுக்க முழுக்க பணத்தை மட்டுமே நம்பி கூட்டணி மட்டுமே நம்பி நிற்கக்கூடிய இந்த காலத்தில் தனிச்சு வேட்பாளர் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே அறிவிச்சு ஒரு வருஷம் தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் அறிமுக கூட்டம் போட்டு இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar katchi தான் இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. தேர்தல்னாலே அவ்வளோ செலவாகும், இவ்வளோ செலவு தான் ஆகும். அந்த செலவை எப்படி சரி கட்டுறது naam tamilar katchi? நாங்கள் தான் கையில் கட்சியில் இருக்கக்கூடியவங்க தான் 5 பத்தை போட்டு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் செலவு பண்ணி நாங்கள் இந்த இதைத்தான் கேள்வி பண்ணிட்டு இருக்காங்க, திருநெல்வேலி திருநெல்வேலின்னு. உண்மையிலேயே மக்களுக்கான இயக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், மக்கள்கிட்ட தான் பணம் வாங்க முடியும். கார்பரேட் முதலாளிகள்கிட்ட போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட போயிட்டு பணம் வாங்கினா அவங்களுக்கு தான் வேலை செய்ய முடியும். அப்போ இப்படி ஒரு கட்சியை கட்டமைத்து அண்ணன் சீமான் அவர்கள் வளர்த்து வந்துட்டு இருக்காரு. இப்படி மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அன்பு கொண்டு இருக்கக்கூடிய இந்த naam tamilar katchi வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைங்கள். 2026 உறவுகளே, naam tamilar katchi அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கான அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்படும். தமிழருக்கான பிரச்சனை தீர்த்து வைக்கப்படும், உங்களுக்கு தெரியும். அப்படி naam tamilar katchi என்ன சாதிச்சிருச்சுன்னு கேட்கலாம் சில பேர். என்ன பண்ணிட்டீங்க நீ இது வரைக்கும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நாங்கள் புள்ளி விவரத்தோடு சொல்ல முடியும் நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம்னு. இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்க எதுவும் பண்ணலை, அதிகாரத்தில் இருந்துமே பண்ணலை. இன்னைக்கு திமுக பேசுறதுல கச்சத்தீவை மீட்போம், நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கோம்னு. ஐயா கொடுத்தது நீங்கள் தான். உங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது தான் கொடுத்தாங்க. அப்போ வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. உங்கள் கூட்டணி கட்சி தானே, என்ன பண்ணீங்க? இப்போ வரைக்கும் தீர்மானம் தானே போட்டுட்டு இருக்கீங்கய்யா. இதுக்கு பாஜக சேர்ந்து சொல்லுது, ஆமாம் மீட்கணும், நீங்கள் தானே அதிகாரத்தில் இருக்கீங்க, மீட்டுட்டு வாங்க. இந்திய ராணுவத்தை விட இளைஞர் ராணுவம் பெருசா? இது ஒன்று. அடுத்தபடி மேல்பாதி வாங்களேன். மேல்பாதிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஆலை நுழைவு போராட்டத்தை தான் அறிவிக்கிறாங்க. உடனே வந்து இல்லை இல்லை அந்த கோயிலை திறக்கிறோம்னு திமுக சொல்லுது. அப்புறம் எம்புரானுக்கு வாங்க. எம்புரான்கிற ஒரு திரைப்படம் முல்லை பெரியாற்று அணையை வந்து தவறாக சித்தரித்து தமிழருக்கு எதிரான ஒரு திரைப்படமாக அந்த படம் இருக்குது. அதில் வரக்கூடிய காட்சிகளை நீக்கணும்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை விடுறாங்க. அடுத்த நாள் சட்டமன்றத்தில் எஸ் ஸ்டாலின் பேசுறாரு, அந்த மாதிரி காட்சிகளை வந்து நீக்கியாச்சு அப்படின்னு பேசுறாரு. இப்போ இதெல்லாம் எப்படி? திருவண்ணாமலையில் அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் வந்து ஆர்டர் போடுறாரு, மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர்டர் போடுறாரு. இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பலகைகள்லாம் வந்து தமிழில் தான் இருக்கணும், மாற்று மொழியில் வந்து இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஆர்டர் போடுறாரு, உத்தரவு போடுறாரு. இது எப்படி? naam tamilar katchi தொடர்ச்சியாக இதை சொல்லிட்டு இருக்கு. அனைத்து சாதியில அச்சராகலாம் திமுக திமுக அறிவிச்சா நினைக்கிறீங்க நீங்கள். ஏ இத்தனை வருஷமா திமுக இல்லையா ஆட்சியில், அப்போலாம் ஏன் போடல, இப்போ ஏன் போடுறாங்க? ஏன்னா naam tamilar katchi யுடைய பேச்சு, naam tamilar katchi யுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க இதனை மையப்படுத்தி வரலாற்று ரீதியாக எடுத்து பேசிட்டு இருந்தோம். அனைத்து சாதியினரும் அர்ச்சராகலாம், ஏன்னா குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் ஆகணுமா? பேசியது, நான் செயல்பட்டது, போராடியது naam tamilar katchi, அதை நடைமுறைப்படுத்தினது திமுக. ஆமாம், அப்போ இதை எப்படி இது naam tamilar katchi இல்லாமல் நடந்து செஞ்சுருக்கீங்களா? பேனாசலை 82 கோடிக்கு நாங்கள் பேனாசலை வைக்கிறோம் அப்படின்னாங்க, வச்சிட்டாங்களா? பேனாசலை வச்சா உடப்பேன்னு பேசினவரா நான் சீமான், இப்போ வரைக்கும் வைக்கல. பரந்தூர் விமான நிலையம், ஏன் திமுக போய் போராட வேண்டியதானே? திமுக காரங்க போய் போராட வேண்டியதானே? ஏன்பா? மத்திய அரசினுடைய திட்டம், நீங்கள் போராட்டங்களை போய் பார்ப்போம் போய். அங்கே வந்து ஒரு கேமரா தூக்கிட்டு போனாலே களத்துக்கு அவ்வளோ நெருக்கடி. தொடர்ச்சியாக ஆரம்ப கட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடியது naam tamilar katchi, நான் சீமான் அவர்கள் தான். மறுக்க முடியுமா? இன்னும் வர முடியாது, இங்கே வரவே முடியாது, விமான நிலையம் வராது. 8 வழிச்சாலை பேரை மாற்றி பசுமை சாலை அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டி இவங்க செயல்படுத்த பார்த்தாங்க. ஏன் முடியல? ஏன் முடியல? எண்ணூர் அனல் மின் நிலையம் விரிவாக்கம், அங்கே என்னாச்சு? விரிவாக்கம் வந்துட்டாங்களா? ஏன் முடியல? கருத்து கேட்பு கொடுத்த அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினாங்க தெரியுமா தெரியாதா? அதே போல் மருதமலை கோயிலில் தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும், தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணும்னு வழக்கு போட்டது naam tamilar katchi வெற்றி பெற்றது. இது இல்லைம்பிங்களா? அப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் நிறையா. நான் வந்து நிறைய எழுதி வச்சிருக்கேன், ஒன்றும் என்னென்ன செஞ்சிருக்கு naam tamilar katchi, என்னென்ன பண்ணியிருக்கு அப்படின்றதுலாம் பெரிய பட்டியலே இருக்குது. அதிகாரத்துக்கு வராமலே இவ்வளோ விஷயங்கள் நம்ம கொடுக்குற நெருக்கடியில், நம்ம கொடுக்குற அழுத்தத்தில் திமுக அதை செயல்படுத்துது. அப்போ ஒருவேளை naam tamilar katchi அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க.
எவ்வளோ விஷயத்தை பண்ணலாம். அதிகாரம் இருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணலாம். அதிகாரத்தில் இல்லாமல் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம். மற்ற மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் வந்து தலையை காட்டிட்டு போகக்கூடியவங்க நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் கிடையாது. புரிகிறதா? இதை புரிந்து கொள்ளுங்கள். 2026இல் இந்த மாதிரி புதிய புதிய மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய, மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய, மக்களிலிருந்து ஒருவன், பணக்காரன் செல்வந்தர்லாம் கிடையாது, நம்மளை போல ஒரு யாராவது ஒருத்தர் அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் தொகுதியில் நிப்பாட்டலாம். அவருக்கு வந்து பெருமளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து பரப்புரை செய்து வெற்றி பெற வைப்பதற்கான எல்லா வேலையும் நம்ம பார்க்கணும். naam tamilar katchi அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா பரட்டி போட்டுடலாம் அப்படின்ற மட்டும் இந்த தமிழ்நாட்டையும் வேறு மாதிரி மாற்றிடலாம். புரிந்து கொள்ளுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். இதை எப்படி பார்க்குறீங்கிறத உறவுகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.